நேற்று Rahul Gandhi தன் நண்பர் ஸ்டாலினுக்கு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுத்த ஒரு வீடியோ வைரல் ஆயிருக்குது. நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலா நேற்று Rahul Gandhi பேசின பேச்சு தான் வைரல் ஆயிருக்கணும். நேற்று Rahul Gandhi திருநெல்வேலியிலையும் கோயம்புத்தூர்லையும் பேசின அந்த பேச்சுக்கள் தான் வைரல் ஆயிருக்கணும். அது பெரிய அளவுக்கு பேசு பொருள் ஆயிருக்கணும். இன்னைக்கு அது ஒரு பெரிய விவாதத்தையே கிளப்பி விட்டுருக்கணும். ஆனா என்ன பண்றது, அவர் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுத்த வீடியோ தான் வைரல் ஆயிருக்குது. சரி, என்ன பண்றது, ஏதோ ஒரு வகையில Rahul Gandhi யோட தமிழ்நாட்டு பயணம் கவனிக்கப்பட்டிருக்குதே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான்.
நிமல் பேங்க் அக்கவுண்ட்ல எவ்வளவு வச்சிருக்கான்?
ஒரு அஞ்சாயிரம் ரூபா வச்சிருக்கேன்.
ஐயாயிரம் ரூபாய் வச்சிருக்கான். ஆப்ரா கா டூப்ரா.
உங்கள் அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் செய்யாததால் ரூபாய் நூறு பிடிக்கப்பட்டுள்ளது. ஐயோ, என்ன அது நூறுரூவா பிடிச்சிருக்காங்க.
Let's begin.
ஐயோ ஐநூறு செக் பவுன்ஸு. ஐயோ முந்நூறு, இருநூத்தி இருபது, நானூறு. யோ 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 நிப்பாட்டியா? அக்கௌண்ட்ல இருந்து அஞ்சாயிரம் போய் மைனஸ்ல போயிட்டு இருக்கியா என் பேலன்ஸ்லாம்.
இந்த நிலை மாற
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்த வீடியோ வைரலானதன் மூலமா ஒரு பத்து பர்சன்ட் மக்களாவது நேற்று தமிழ்நாட்டுக்கு வந்த Rahul Gandhi அப்படி என்னதான் பேசினாரு அப்படின்னு தேடி போயாவது பார்த்துருப்பாங்க அப்படின்னு நம்புவான். மற்றபடி நாம பேச வேண்டியது நேற்று Rahul Gandhi பேசின மேட்டரை தான். ஆக்சுவலா நேற்று ராகுல் பேசினது நாம ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஜனநாயக சக்திகளும் இந்தியா ஒரு ஜனநாயக நாடா தொடர்ந்து இருக்கணும்னு விரும்புகிற அத்தனை பேரும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிற விஷயம்தான். ஆக்சுவலா ராகுல் இதை நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே தன்னோட தேர்தல் பிரச்சாரங்கள்ல ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்டா இதை திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அதாவது பிஜேபி திரும்ப ஜெயிச்சா, மோடி திரும்ப பிரதமரானார்னா இந்தியாவோட அரசியல் அமைப்பு சட்டம்ங்கிறதே இருக்காது. அதை காலி பண்றதை தான் அவங்க மொத வேலையா செய்வாங்க. இனிமேல் இந்தியாவில் ஜனநாயகம்ங்கிற இந்த அமைப்பு இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இனிமேல் தேர்தல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அப்படியே நடந்தாலும் அது சும்மா ஒரு டம்மியான தேர்தலாக தான் இருக்குமே தவிர இந்த மாதிரி ஒரு ஜனநாயக தன்மையோட இருக்கிற தேர்தலெல்லாம் இனிமேல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அதுக்காகவாவது மோடியை நாம தோக்கடிச்சே ஆகணும், பிஜேபியை வீழ்த்தி வீட்டுக்கு அனுப்பிச்சே ஆகணும் அப்படிங்கிறத ராகுல் நேத்து தெல்ல தெளிவா ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னாரு. ராகுலோட இந்த பேச்சுக்கு மோடி இன்னைக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு. மோடி என்ன சொல்றாருன்னா, இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்தையே நாங்க காலி பண்ணிடுவோம், நாங்க திரும்ப ஆட்சிக்கு வந்தா கான்ஸ்டிடியூஷன்ங்கிறதே இருக்காது அப்படின்னு காங்கிரஸ்காரங்க சும்மா பீதியை கிள கிளப்புறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்தியாவோட கான்ஸ்டிடியூஷன்ங்கிறது அவ்வளவு வலிமையானது. அதை அம்பேத்கரே திரும்ப வந்தாலும் அதை ஒன்றும் பண்ண முடியாது, அதை அழிக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டம்ங்கிறது அவ்வளவு வலுவானதா இருக்குது அப்படின்னு மோடி அவர் பங்குக்கு ஒரு உருட்டு உருட்டி இருக்கிறாரு. இதை கேட்டுட்டு சங்கிகள்லாம் சில்லறையை செதற விட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆக்சுவலா இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் சங்கிகள்ட்ட எல்லாம் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அவனுக்கு இதெல்லாம் என்னன்னே தெரியாது. அவனுங்களை பொறுத்த வரைக்கும் மோடி ரொம்ப நல்லவர், மோடியை எதிர்த்து பேசுற அத்தனை பேரும் அயோக்கிய பயலுக. அது மட்டும்தான் சங்கிகளுக்கு தாரக மந்திரம். அப்படி நம்புற ஒருத்தன் தான் சங்கியாவே இருக்க முடியும். அவனுக்கு இந்த நாட்டில் ஜனநாயகம்னு ஒண்ணு இருந்தா என்ன, இல்லைனா என்ன, இந்திய அரசியலமைப்பு சட்டம்னு ஒண்ணு இருந்தா என்ன, இல்லைனா என்ன, அதை பத்தி எல்லாம் அவனுக்கு don't care.
அவனுங்கள்ட்ட போய் நாளைக்கே மோடியை சர்வாதிகாரியா டிக்ளேர் பண்ணிடலாமா, இனிமேல் இந்தியாவுக்கு சாகிற வரைக்கும் மோடி தான் பிரதமர்னு அதிபர்னு டிக்ளேர் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு சரியும்பானுங்க. நாளையிலிருந்து மன்னரா மோடி அறிவிச்சிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு சரியும்பானுங்க. அவனுங்களுக்கு மோடி மோடி மோடி, அதை தவிர வேற ஒரு கூந்தலும் தெரியாது. சங்கிகளை பொறுத்த வரைக்கும் மோடி அவனுங்க கோவணத்தையே உருவினாலும் அது அவனுங்களுக்கு நல்லதுன்னு தான் நம்புவானுங்க. மோடி நம்ம கோவணத்தை உருவுறாருன்னா அது கண்டிப்பா ஏதோ ஒரு நல்ல காரணத்துக்காக தான்ப்பா இருக்கும். அம்மனம் தான் நமக்கு ரொம்ப நல்லதுன்னு மோடி நினைக்கிறாரு, நாம் அதை என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு அம்மனை குண்டியா தான் தெரிவானுங்களே தவிர எதுக்கே என் கோவணத்தை உருவுன அப்படின்னு எந்த சங்கியை எதிர்த்து கேட்க மாட்டான். அதனால அவனுங்களை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா நாம அதை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அதனால நாம அதை பத்தி கொஞ்சம் பேசுவோம். ஆக்சுவலா மோடி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யாருமே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஒரு உருட்டு உருட்டி இருக்கிறார்ல, அதெல்லாம் சும்மா பம்மாத்து சும்மா உள்ளுள்ளாயே. ஆல்ரெடி அவங்க இந்த பிஜேபி சங்கி கவர்மெண்ட் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை துளி கூட மதிக்கிறதே கிடையாது. கூந்தலுக்கு சமமாக கூட அவங்க அதை மதிக்கிறதே கிடையாது. அதுக்கு பல உதாரணங்களை சொல்லலாம். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு உதாரணங்களை மட்டும் சொல்றேன். இப்ப பக்கமா சிஏஏன்னு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்கல்ல, அதுவே இந்திய இறையாண்மைக்கு எதிரானதுதான், இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுதான். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை துளி கூட மதிக்காம தான் மோடி கவர்மெண்ட் அந்த சிஏஏங்கிற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு மனிதனை மதத்தாலேயோ இனத்தாலேயோ மொழியாலேயோ நிறத்தின் அடிப்படையிலேயோ இல்ல ஆண் பெண்ணுங்கிற அந்த பாலினத்தின் அடிப்படையிலேயோ இல்ல நிலப்பரப்பின் அடிப்படையிலேயோ இந்த எதன் அடிப்படையிலையும் வேறுபடுத்தி பார்க்க கூடாது அப்படிங்கிறதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட அடிப்படை கூற்று. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இந்த சிஏஏங்கிற இந்த சட்ட திருத்தத்தில் அவங்க என்ன சொல்றாங்க, நீ இந்துவா இருந்தாதான் உனக்கு இந்தியாவில் சிட்டிசன்ஷிப்பை, முஸ்லீமா இருந்தீங்கன்னா உனக்கு இந்தியாவில் சிட்டிசன்ஷிப் வாங்குறதுக்கான தகுதியே கிடையாது அப்படிங்கிறாங்க. இதுவே இவங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மோடியோட தாடிக்கு சமமாக கூட மதிக்கலைங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். அப்புறம் மதம் மாற்ற தடை சட்டம், இந்தியா முழுக்க பிஜேபி ஆள்ற பல மாநிலங்களில் ஆல்ரெடி மதம் மாற்ற தடை சட்டம்ங்கிறது அமலில் தான் இருக்குது. அதுவே இந்தியாவோட கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது தான். ஏன்னா மதம் மாறுறது மதம் மாறுறதுங்கிறது ஒரு இந்திய குடிமகனுடைய அடிப்படை உரிமை. இப்போ நான் ஒரு இந்திய குடிமகன், எனக்கு எந்த மதத்தை வேணும்னாலும் பின்பற்றலாம்ங்கிற உரிமை இந்த நாட்டில் இருக்குது. நான் இன்னைக்கு இந்துவா இருப்பேன், நாளைக்கு முஸ்லீமா மாறுவேன், நாளானைக்கு கிறிஸ்தவனா மாறுவேன், அதுக்கு அடுத்த நாள் இது எதுவுமே பிடிக்கலன்னு நாத்திகம் பேசிக்கிட்டு திரிவேன். இது என்னுடைய ஃபண்டமெண்டல் ரைட்டு. இதை இல்லைன்னு சொல்றதுக்கு இந்தியாவில் யாருக்குமே உரிமை கிடையாது. ஆனா பிஜேபி சொல்லுது நீ மதம் மாறக்கூடாதுன்னு சொல்லுது. அதுவும் யூபி பக்கமெல்லாம் மதம் மாறி கல்யாணம் பண்ணா பத்து வருஷம் ஜெயிலு அப்படின்னு தேர்தல் அறிக்கையிலேயே சொல்லி எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு பிஜேபி கேக்குது. இதுதான் இவங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிற லட்சணமா? இப்படிதான் அம்பேத்கர் சொன்னாரா? ஒருத்தன் மதம் மாறி கல்யாணம் பண்ணான்னா அவனை பத்து வருஷம் பிடிச்சி ஜெயிலில் போட்டுன்னு தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அம்பேத்கர் எழுதி வச்சுட்டு போனாரா? இதுதான் இவங்க அதை மதிக்கிற லட்சணமா? அப்புறம் மாட்டுக்கறி தடை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு மதத்தின் பெயரால எந்த உணவையும் யாருக்குமே தடை பண்ண முடியாது. ஆனா இவங்க மதத்தை காரணம் காட்டி மாட்டுக்கறியை யாருமே சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க.
இதுதான் இவங்க கான்ஸ்டிடியூஷனை மதிக்கிற லட்சணமா? இத்தனைக்கும் இந்தியாவில் மாட்டுக்கறியை அதிகமாக இந்துக்கள் தான் சாப்பிட்றாங்க. மொத்த இந்து மக்கள் தொகையில கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட்டுக்கு மேல மாட்டுக்கறியை விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, யாருமே மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, மாடு வெட்டுனா மூணு வருஷம் ஜெயிலுன்னெல்லாம் இந்த பிஜேபி ஆள்ற பல மாநிலங்கள்ல சட்டத்தை போட்டு வச்சிருக்கிறாங்க. இவங்க தான் கான்ஸ்டிடியூஷனை காப்பாத்துறவங்களா? இது எல்லாத்துக்கும் மேல இந்தியாவோட கான்ஸ்டிடியூஷனை குழி தோண்டி புதைக்கிற மாதிரியே மோடி நேத்து ஒரு வேலை பார்த்திருக்கிறாரு. அதாவது இந்த லாலு பிரசாத் யாதவுடைய மகன் இருக்காருல்ல, தேஜஸ்வி யாதவ, அவரு எங்கேயோ போயிட்டு இருக்கும் போதே ஏதோ டிராவல்ல இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அப்படி போயிட்டு இருக்கும்போது அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் சாப்பிட்ற வீடியோவை அவரே தான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. இதுல மேட்ரு என்னன்னா, அவர் சாப்பிட்ற அந்த சாப்பாட்டு தட்டுல மீன் இருக்குது. அதாவது மீன் குழம்ப சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவ்வளவுதான். மோடி இதை புடிச்சுக்கிட்டாரு. இந்த மாசம்ங்கிறது இந்துக்களுக்கு புனிதமான ஒரு மாசம். இந்த மாசத்துல போய் இவங்கெல்லாம் மீன் குழம்பு கவிச்சி சாப்பிட்றாங்கன்னா, நான்வெஜ் சாப்பிட்றாங்கன்னா இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் எப்படி இந்துக்களுக்கு நண்பர்களா இருக்க முடியும்? இவங்கெல்லாம் இந்து விரோதிகள், முஸ்லிம்களோட நண்பர்கள் அப்படின்னு கொளுத்தி போட்டிருக்கிறாரு. தேர்தல் பிரச்சாரங்கள்ல வடக்க மோடி இதை வளைச்சு வளைச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. யாரோ ரோட்ல போறவங்க இப்படி சொல்லல, இந்தியாவோட பிரதமர் மோடி இதை சொல்றாரு. மோடி ஏன் இப்படி கொளுத்தி போடுறாருன்னா, திடீர்னு இந்த மாசம், இந்த ஏப்ரல் மாசம்ங்கிறது இந்துக்களுக்கு புனிதமான மாசமா, நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாத ஒரு மாசமா ஏன் மாறி போச்சுன்னா, இந்த மாசம் என்ன மாசம்ங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும். ரம்ஜான் மாசம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ரம்ஜான் முடிஞ்சுது. இந்த ரம்ஜான் சமயத்துல முஸ்லீம்கள்லாம் நான்வெஜ் அதிகமாக சாப்பிடுவாங்க. பிரியாணி கிரியாணிலாம் செஞ்சு உணவுல விளையாடுவாங்க. நான்வெஜ் உணவுகள்ல அவங்க வேற லெவல் பண்ணுவாங்க. இது ஊர் உலகத்துக்கே தெரியும். ஸோ இதை வச்சு மோடி என்ன கொளுத்தி போடுறாருன்னா, இந்த மாசத்துல முஸ்லீம்கள் மட்டும்தான் நான்வெஜ் சாப்பிடுவாங்க, இவங்களும் கூட சேர்ந்து நான்வெஜ் சாப்பிட்றாங்கன்னா என்ன அர்த்தம்? இவங்கெல்லாம் முஸ்லீம்களுக்கு வேலை பார்க்குறாங்கன்னு அர்த்தம், இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட முஸ்லீம்கள்னு அர்த்தம், இந்து விரோதின்னு அர்த்தம் அப்படின்னு கொளுத்தி போடுறாரு. நல்ல வேலை தேஜஸ்வி யாதவோட தட்டுல மீன் குழம்பு தான் இருந்தது. பிரியாணி கிரியாணி இருந்து தொலைஞ்சிருந்ததுன்னா அவ்வளவுதான். அதுவும் நானெல்லாம் இன்னைக்கு மத்தியானம் பாய் கடையில் பீஃப் பிரியாணியும் பீஃப் சுக்காவையும் தான் ஒரு புடி பிடிச்சிட்டு வந்தேன். என்னையெல்லாம் என்ன சொல்ல போறானுங்கன்னு தெரியல. ஆக்சுவலா பிஜேபிக்கு பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த பத்து வருஷத்துல இவங்க என்ன அறுத்தாங்க, என்ன புடுங்கினாங்க, என்ன நட்டாங்க, என்ன மக்களுக்கு நல்லது செஞ்சு கிழிச்சாங்க அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பேசுறதுக்கு இவங்களுக்கு இத்துணூண்டு கூட யோகிதையே இல்லை. அதனாலதான் அடுத்தவன் என்ன சாப்பிட்றான்னு அவன் தட்டை எட்டி பார்க்கறது, அடுத்தவன் என்ன கக்கூசில் பேண்டதுக்கு அப்புறம் எப்படி வருதுன்னு அடுத்தவன் வீட்டை கக்கூசை எட்டி பார்க்கறதுன்னு இவங்க இப்படி நாறிக்கிட்டு கிடக்குறாங்க. நியாயப்படி முஸ்லீம் கிறிஸ்தவர்களை விட சோகால்டு இந்துக்களான நாம எல்லாம் தான் பிஜேபியை அதிகமாக எதுக்கணும், பிஜேபியை ஒழிச்சு கட்டுறதுக்கு உண்டான அத்தனை வேலையும் பார்க்கணும். ஏன்னா ஒரு சுதந்திரமான இந்துவா நாம இந்த நாட்டில் தொடர்ந்து வாழணும்னா நம்ம புள்ள குட்டிகள் அத்தனை பேரும் நம்மள மாதிரியே ஒரு சுதந்திரமான இந்துவா இந்த நாட்டில் தொடர்ந்து வாழணும். நாம இஷ்டப்பட்ட சாமியை கும்பிடணும், நாம இஷ்டப்பட்ட சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடிக்கணும், நாம இஷ்டப்பட்ட பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணணும், நமக்கு பிடிச்ச சாப்பாட்டை சாப்பிடணும், நாம விரும்பின மொழியை நாம பேசணும். அப்படியெல்லாம் நாம தொடர்ந்து இருக்கணும்னா பிஜேபியை ஒழிச்சு கட்டுறது மட்டும்தான் வழியே. பிஜேபி தொடர்ச்சியா ஆட்சி அதிகாரத்தில் இருந்தா ஒரு இந்து எப்படி இருக்கணும், என்னத்தை சாப்பிடணும், என்ன மொழியை பேசணும், என்ன சாமியை கும்பிடணும், என்ன சாஸ்திர சம்பிரதாயங்களை எல்லாம் கடைபிடிக்கணுங்கிறதெல்லாம் அவங்க தான் சொல்லுவாங்க.
அதன்படி தான் நாம் வாழணும். இந்த இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, இந்த ஏப்ரல் மாசத்துல மீனை சாப்பிட்றவன் இந்து கிடையாதுங்கிறாங்க. நாளைக்கு இன்னும் என்னென்ன சொல்லுவாங்களோ யாருக்கு தெரியும்? பிரியாணி சாப்பிட்றவன இந்து விரோதிங்களா, பீஸா பர்கரை சாப்பிட்றவனையெல்லாம் ஐரோப்பிய கைக்கூலி, கிறித்துவ கைக்கூலின்னு சொல்லலாம். என்ன வேணும்னாலும் சொல்லலாம். சொல்றவங்க தான் அவங்க, கூச்சமே பட மாட்டாங்க. எதுவுமே சிக்கலைங்கிறதுக்காக தேஜஸ்வி தட்டையெல்லாம் எட்டி பார்க்குற மோடி இன்னும் எதையெல்லாம் எட்டி பார்ப்பாருன்னு யாருக்கு தெரியும்? அதனால திரும்பவும் சொல்றேன், ஒரு சுதந்திரமான இந்துவா இந்த நாட்டில் நாம தொடர்ந்து வாழணும்னா பிஜேபியை தோக்கடிச்சு வீட்டுக்கு அனுப்புறத நம்மளோட தலையாய கடமையாக வச்சுக்கிட்டு வேலை செய்யணும். அவ்வளோதான். இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.